அடுத்து வந்துட்டு நம்ம வீடியோ எல்லாம் எடுத்து முடிச்சிட்டோம். அம்மா வந்து எல்லாமே நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. டக்குன்னு வந்து நமக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. என்னன்னா, யாருமே குடு- கொடுக்க முடியாத ஒரு கல்யாண காம்போ கொடுத்துருவோம். ஏன்னா இந்த ஆடி மாசத்துல எந்த விசேஷமும் செய்ய மாட்டாங்க. ஆனா அடுத்தடுத்த மாசங்கள்ல வந்து கல்யாணம்லாம் நடக்கும். அப்படி கல்யாணம் நடக்கிறவங்க வந்துட்டு அவங்க பொண்ணுங்களுக்கு வந்து அஹ், கட்டில், பீரோ, சோபா, அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் நாலும் வாங்குவாங்க.
சோஃபா, ட்ரெஸ்ஸிங் டேபிள். ம்
அப்படி வாங்குறவங்களுக்கு வந்து சூப்பரா ஒரு ஆஃபர் கொடுப்போம். அதுவும் வந்து நாலு பொருள் நாற்பதாயிரத்துக்கு வாங்கிக்கலாம். அது வந்து நீங்க இந்த ஆடி மாசத்துல வந்து நீங்க புக்கிங் பண்ணிடணும். அட்வான்ஸ் கொடுத்து புக்கிங் பண்ணிட்டு நீங்க எப்ப ஃபங்க்ஷனோ அப்போ வந்து நீங்க பொருள் எடுத்துக்கலாம். இது சூப்பரான ஆஃபர். இப்போ வந்து நாற்பதாயிரத்துக்கு நாலு பொருளுங்கிறது நமக்கு வாங்க முடியாது. ஏன்னா ஒண்ணு ஒண்ணு தனித்தனியா நம்ம வாங்குறப்ப ஒரு என்ன ரேட்டு வருங்கிறது நம்ம ஒண்ணு ஒண்ணு இருபதா இருபதாயிரத்துக்கு மேல வருமா?
அது எழுபது ரூபா வந்துடும். எழுபதாயிரம்.
அப்படி இருக்கிறப்ப நாலும் சேர்ந்து சூப்பரா கல்யாண காம்போ கொடுத்துருக்காங்க. இந்த ஆஃபரை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாம வந்து நீங்க இதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நம்ம உடனே காசு கொடுத்து உடனே வாங்க போறது இல்ல. நமக்கு வந்து இஎம்ஐ வசதியும் அம்மா செஞ்சு கொடுத்துருக்க செஞ்சு கொடுப்பாங்க. அதனால நீங்க நாற்பதாயிரம் கொடுத்தா நாலு பொருளை வந்து மன திருப்தியா வாங்கிட்டு இஎம்ஐயா கூட நம்ம மாசம் மாசம் கட்டிக்கலாம்.
இப்போ நாற்பதாயிரூவானா ஒரு வந்து ஒரு பத்தாயிரரூவா அட்வான்ஸை கொடுத்துட்டு பாக்கி முப்பதாயிரரூவா இஎம்ஐயில் போட்டுக்கலாம்.
ஆஹ் முப்பதாயிரம் இஎம்ஐ வசதியில நீங்க எடுத்துக்கலாம். இந்த ஆஃபரை கண்டிப்பா பயன்படுத்தி கண்டிப்பா அந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. ஸ்கிரீன்ல வந்துட்டு அம்மாவோட நம்பர் வந்து கொடுத்துருப்போம். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி அஹ், என்னென்ன டீட்டெயில்ஸுங்கிறத நீங்க வந்து நேர்ல வந்து என்னென்ன சோஃபா என்ன கட்டிலுங்கிறத நேரா வந்து பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம்.